அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்களில் காகத்திற்கு நம்ம எதற்காக உணவு கொடுக்க வேண்டும், மேலும் காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் நம்ம என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்திருந்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த பெருமாள் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. அமாவாசை நாளில் காகத்திற்கு எதற்கு உணவு அளிக்க வேண்டும், தினமும் காகத்திற்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்குதுங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைக்கிறோம். இந்த காகமானது சனீஸ்வர பகவானின் வாகனம். மேலும் இந்த காக்கை யார் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வளர்ப்பது கிடையாது. காகத்திற்கு இடக்கூடிய சாப்பாடானது தானமாக மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டில் உள்ள பறவைகளுக்கு வைப்பது தானத்தில் சேராது. குறிப்பாக வீட்டில் நம் வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது தானத்தில் சேராத ஒன்றாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒருவர் மனிதர்களுக்கு அவர்களது உணவு கொடுத்தால் தான் அது தானமாகும். இந்த அடிப்படையில் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்திற்கு உணவு வைப்பது முற்றிலுமே தானமாக மாறக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் நம் முன்னோர்கள் அனைவர்களுடைய பித்ருக்களை தான் காகமாக நினைத்து வந்தாங்க. காகத்திற்கு உணவு வைத்து விட்டு சாப்பிட்டால் நம் முன்னோர்கள் சாப்பிட்டு விட்டார்கள் என்று மனதில் ஒரு நம்பிக்கை வளர்த்து இத்தனை வருடங்களாக கடைபிடித்து வருகிறோம். காகமானது எந்த உணவை உண்டாலுமே எளிதில் செரிமானமாகிவிடும். இதே போல பசிவிற்கு கெட்டுப்போன உணவை வைத்தால் கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுங்களோடு உணவை உண்ணும். 100 மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு எல்லோரிடமும் பொருளாதாரம் கிடையாது. ஆனால் காகத்திற்கு உணவு அளிக்க முடியும். அதனால தான் நம் முன்னோர்கள் தினமும் காக்கைக்கு உணவு அளித்து வழக்கத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குளிக்காமல் காகத்திற்கு உணவு வைக்கலாமா என்ற அமாவாசை நாளில் தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். காகம் போன்ற ஜீவராசிகள் பசியை ஆற்றுவது தான் நமது நோக்கமே. குளிக்காமல் கூட நீங்கள் வைக்கலாம். உணவை வைத்தால் கிடைக்கும் புண்ணியம் அப்படிங்கிறது நிறைய புண்ணியமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். ஆனாலுமே அமாவாசை நாளில் விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக குளித்து தான் காக்கைக்கு சாதத்தை வைக்க வேண்டும். காகம் மட்டும் யார் உணவு வைத்தாலுமே ஒன்றும். இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்ற பாகுபாடு பார்க்காது. அது மட்டும் இல்லாமல் உணவை சாப்பிட்டு விட்டு அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாது என்றெல்லாம் நினைக்காது. ஆனால் உணவளித்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். காகத்திற்கு அமாவாசை என்று மட்டும்தான் உணவு வைக்கணுமா என்றால் கிடையாது. தினமும் கூட நீங்கள் வைக்கலாம். இதனால் நமக்கு அடுத்த பிறவியில் புண்ணியம் கூட சேரும். நம்மளுடைய வாரிசுகளுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும். ஒரு ஜீவராசிக்கு உணவளித்து அதன் பசியை தீர்த்தால் அதற்கான புண்ணியம் கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்குங்க. மேலும் இது போன்ற மனிதர்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ உணவளித்து அதன் பசியை போக்கினாலே பாவங்கள் குறைந்து புண்ணியம் கிடைக்கும். மேலும் அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக வையுங்க. மற்ற நாட்களை காகத்திற்கு உணவு வைப்பதை பற்றி பின்பற்றி வாருங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்றாலே இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. மேலும் அமாவாசை நாட்களில் விரதத்தை மேற்கொண்டு மதியம் இலையில சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவுமே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சன்னதிகளுக்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீங்க. மேலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. அதை பற்றியும் பார்க்கலாங்க. வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர்களுடைய வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கவே கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதுர்காரகனாகிய சந்திரனும் பித்ருகாரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். மேலும் இதன் மூலமாக திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே நம்மளுடைய வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. மேலும் காலை 6:30 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுத்து விடணும். ராகு காலம் மற்றும் யமகண்டம் ஆகிய 2 காலகட்டமே தர்ப்பணத்திற்கு பொருந்தாத காலகட்டமாக சொல்லப்படுது. மதிய வேளை தர்ப்பணம் செய்வது மிகுந்த உகந்தது. மேலும் தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படக்கூடிய முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்ம சாஸ்திரத்தில் நமக்கு அறிவுறுத்தப்படுது. மேலும் அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. மேலும் கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒருபொழுதுமே அமாவாசை நாளில் விரதம் இருக்கவே கூடாது. ஆக மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், அமாவாசை விரத நாட்களில் விரத படையலாக மாமனார் மற்றும் மாமியாருக்காக சமைக்கும்போது நீங்கள் உணவை வெறும் வயிற்றோடு சமைக்கவே கூடாது. காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் நீங்கள் சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்தோடு வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவை அதிலிருந்து அனைத்திலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து 4 பேருக்காவது நீங்கள் உணவு தானம் கொடுக்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிக புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் நம்மளுடைய முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களுமே மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய முன்னோர்களை இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல் அமாவாசையன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர்கள் டிஃபனை சாப்பிட்டாலுமே கொஞ்சம் கைப்பிடி அளவாவது சாதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அப்பொழுதுதான் மாமனார் மற்றும் மாமியாரின் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பதே ஐதீகமாக பார்க்கப்படுது. மேலும் அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலையுமே முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களா. அன்றைய தினம் விரதம் இருப்பவங்க வாசல்ல கோலம் போடவே கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சமைக்கக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலுமே கூட வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். முன்னோரை வழிபட பிறகே தெய்வ வழிபாடு தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டில் வாசல் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா கோலங்கள் என்பது தெய்வ வழிபாட்டிற்குரியவை என்பதோடு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருப்பதால் நீங்கள் அமாவாசை நாட்களில் உங்களுடைய வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் அமாவாசை பற்றியும் அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான மாற்றங்களும் பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றியும் முழுமையாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.